கடன் வாங்காமல் இருக்க அமைத்த குழு என்ன செய்கிறது என்ற எடப்பாடி பழனிசாமி கேள்வியின் போது அவரது பேச்சை தங்கம் தென்னரசு இடைமறித்தார். உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக கேள்வி எழுப்பி கடன்களை மூலதனங்களுக்கு செலவிட வேண்டும் என ஓ PANNERSELVAM பேசினார். தமிழக சட்டப்பேரவையில் மார்ச் 17ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு பட்ஜெட் மீதான விவாதம் மற்றும் பதிலுரை நடைபெறுகிறது. மார்ச் 24ஆம் தேதி முதல் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதங்கள் நடைபெறவுள்ளன. காலை 10 மணி முதல் மதியம் 3 மணி வரை பேரவை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. முதல் நாளான இன்று அதிமுக கொண்டு வந்துள்ள நம்பிக்கையில்லா தீர்மானம் விவாதத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதன் பின்பு கடன் வாங்காமல் இருக்க அமைத்த குழு என்ன செய்கிறது, அந்த குழு சொன்னபடி நடவடிக்கைகள் எடுத்தீர்களா என கேள்வி கேட்ட எடப்பாடி பழனிசாமியை இடைமறித்து பதிலளிக்க நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு முயன்ற போது உடனடியாக எழுந்து கடனை மூலதன செலவு செய்ய வேண்டும், அந்த நியதியை நீங்கள் கடைபிடித்தீர்களா என ஓ PANNERSELVAM கேள்வி எழுப்பியது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.